அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இப்போ வந்து வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய ஒரு தரமான Horror thriller இருந்தால் சொல்லுங்கள், அதுவும் நல்ல ஒரு ஜம்ப்ஸ்கேர் இந்த மாதிரி படம் இருந்தால் விறுவிறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ரசிகர்களுக்காக இந்த வாரம் ஓடிடியில் அமேசான் ஓடிடியில் அவைலபிளாக இருக்கிற படம், தமிழ் டப்பிங்கோடு இருக்கிற படம் தான் இன்றைக்கி நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிறோம். அந்த படம் தான் பிண்டம். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தெலுங்கில் ரிலீஸ் ஆகி இப்போ தமிழ் டப்பிங்கோட இந்திய மொழிகள் பலவற்றிலையும் அமேசான் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் வரும்போது பல எதிர்பார்ப்பு இருந்தது. த ஸ்கேரியஸ்ட் ஃபிலிம் எவர் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திச்சா, ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸ் இருந்ததா, த்ரில் திகில் மற்றும் த்ரில்லர் நிறைஞ்சிருந்ததான்னு இந்த டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து ஸ்ரீகாந்த், குஷி ரவி, ஈஸ்வரி ராவ் இவங்கெல்லாம் வந்து லீட் பாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி அனுபவம் இருந்தது, இந்த படத்தோட அனுபவம் எப்படி இருந்தது, அதன் டீட்டெயில் அனாலிசிஸில் பார்க்கலாம். படம் நிச்சயமாக பயமுறுத்துச்சா இல்லையா, இல்லை சும்மா ஒரு ஹைப்பு தானா அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த படம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய அளவில் Horror thriller ஜேர்னலில் வந்திருக்கு. ஸோ இது எயிட்டீன் ப்ளஸ் படம் இப்போ சொல்லிடுறேன், அதையும் மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்குள்ள வரும்போது இந்த மாதிரி ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும் நம்ம கெஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த review பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருமே ஷேர் பண்ணி கேட்டுக்கிறேன். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இப்போ படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ ஸ்ரீகாந்த் வந்து ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு வீட்டை வாங்கிடுறாரு. கம்மி விலைக்கு கிடைக்கிது அவருக்கு. அந்த அவைலபிள் அக்கம் பக்கம் யாருமே இல்லை, தனி வீடு, நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது, அந்த ஏரியாலாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த வீட்டை வாங்கிடுறாரு. அவர் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ரைஸ் மில்லுக்கு அது பக்கம் ரைஸ் மில்லில் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறாரு. அவங்க ஃப அவரோட சொந்த அவரோட காசு எல்லாத்தையும் சேமிப்பு எல்லாத்தையும் போட்டு இந்த வீட்டை வாங்கிடுறாரு. ரைஸ் மில்லில் அக்கௌண்டண்ட்டாக ஜாயின் பண்ணுற அந்த இடம் புதுசு அவர் அந்த ஏரியாவுக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவர் ஃபேமிலியில் வந்து அவர், அவங்க ஒய்ஃபு, அப்புறம் ரெண்டு பெண் குழந்தைகள், அவங்க வந்து சிங்கிள் பேரண்டாக இருக்க அம்மா அப்படின்னு ஸ்ரீகாந்தோட ஃபேமிலி கூட்டு குடும்பமாக இருக்காங்க. ஸோ ஸ்ரீகாந்த் ஒய்ஃபு, ரெண்டு பசங்க, அம்மாவோட வாழ்ந்துட்டு வரும்போது ஒரு ஒரு நாள் அவங்க வீட்டில் வந்து எதிர்பாராத சம்பவங்கள்லாம், அமானுஷமான சம்பவங்கள்லாம் நடக்குது. ஸோ அது அதில் வந்து எதிர்பாராத விதமாக ஒரு நாள் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. ஸோ இதனால் அந்த ஊரில் வந்து இவர் வந்து இந்த வீட்டை விற்றவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறைய அமானுஷ விஷயங்கள்லாம் இருக்குது, அதனால் அதோட கர்ப்பிணி மனைவிக்கும் வந்து ஒரு இடத்துல விழுந்துடுறாங்க, வழுக்கி விழுந்துடுறாங்க, நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது, நான் இந்த வீட்டை காலி பண்ணுறேன்னு சொல்லவோன்னா அவர் வந்து இதுக்கு ஒரு ச உடனேலாம் வே வீடு பார்க்க முடியாது, டெம்பரரி சொல்யூஷன் சொல்கிறேன், இது இமீடியட் சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லி இந்த ஊரில் வந்து அண்ணம்மான்னு சொல்லி ஒரு பேய் ஓட்டுறவங்க இருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் நல்லா சிறப்பாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ராவை ரெஃபர் பண்ணுறாங்க. ஈஸ்வரி ராவ் வந்து இந்த ஃபேமிலி ஏற்கனவே அறிமுகம் இருந்திருக்கும், அவங்க அந்த ஒரு நாள் மிஸ் ஆன குழந்தைய கொண்டாந்து அவங்க வீட்டில் விட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களும் ஸ்ரீகாந்த் வந்து போய் அவங்ககிட்ட போய் பேசும்போது அவங்களும் சரி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த வீட்டில் இருக்க அந்த அமானுஷ சக்தியை விரட்டுறதுக்காக அவங்க டீமோட களத்தில் இறங்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க வந்து அதில் வந்து அந்த அமானுஷ சக்தியை வந்து வெளியேற்றினாங்களா, இல்லைனா ஸ்ரீகாந்த் குடும்பம் பாதிக்கப்பட்டு அவங்கள எல்லாரையும் பழி வாங்கப்பட்டதா, அதில் உண்மையிலேயே நடந்தது என்ன அந்த வீட்டில், அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் எதாவது இருக்கா அப்படிங்கிறது பரபரப்பான ட்விஸ்ட்டோட முடிகிற, எதிர்பாராத திடுக்கிடும் ட்விஸ்ட்டோட முடிகிற கிளைமேக்ஸோட உள்ள படம் தான் மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த படத்தில் பல ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. எப்படி காஞ்சூரிங் படத்தில் எதிர்பாராத ட்விஸ்டெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தரமாக கொடுத்துருக்காரு இயக்குனர் சாய் கிரண் தைதா. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். சிறப்பான ஒரு படத்தை நல்லா கையாண்டிருக்காரு. இந்த படம் த ஸ்கேரியஸ்ட்டு எவர் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்க. அது கிட்டத்தட்ட மேட்ச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் இயக்குனர். இந்த பட்ஜெட்டில் வந்து ஹாலிவுட் லெவலுக்கு ஒரு ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸோட படத்தை கொடுக்குறது பெரிய விஷயம். இந்திய படத்தை அவர் சிறப்பாகவே கையாண்டிருக்காருன்னு சொல்லலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து ஸ்ரீகாந்த் ஃபேமிலியில் வர ஸ்ரீகாந்த், அவரோட ஒய்ஃபாக வர குஷி ரவி, அவரோட பொண்ணாக வர ரெண்டு பசங்களில் ஒரு பொண்ணை வந்து அமானுஷத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பொண்ணெல்லாம் சிறப்பான நடிப்பு. இன்னொரு பொண்ணும் நடிப்பு சிறப்பாகவே பண்ணியிருக்கு. அது இல்லாமல் மெயினாக ஸ்ரீகாந்த் அவரோட கேரக்டரை உணர்ந்து பண்ணியிருக்காரு. ஒரு பயம், கோபம், மாற்றாமை, அந்த டென்ஷனு, ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுன்னு எல்லாமே பின்னி பாராட்டுருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வெளிப்படுத்திருக்காரு. அவர் ரோஜா கூட்டம் படத்துலேயே கவனம் எடுத்தவர். இந்த படம் வரைக்குமே அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் படத்தில் தெரியப்படுத்துறாரு. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து மினிமல் கேரக்டர்ஸ் தான். அதில் குறிப்பிடத்தக்க கேரக்டரில் வந்து ஈஸ்வரி ராவ் வராங்க. நல்லா கான்ஃபிடென்ட்டாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். அவங்க கேரக்டர் பார்க்கும்போது நான் வந்து ஒரு நம்பிக்கை வருது, இவங்க வந்து கண்டிப்பாக வந்து அமானுஷ சக்தியெலாம் விரட்டக்கூடிய அளவுக்கு திறமையானவங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களோட கேரக்டரை நல்லா வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்களும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து சின்ன சின்ன கேரக்டராக வரவங்க, அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஹெல்ப்பராக வரவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எல்லாம் அவங்க கேரக்டரை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பிஜிஎம் வந்து நல்லா மிரட்டலாக இருக்குது. அது இல்லாமல் மெயினாக க்ரெடிட் கொடுக்க வேண்டியது கேமராமேனுக்கு. ஏன்னா படத்தில் வந்து ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இருட்டிலே நிறைய சீன்ஸ்லாம் எடுக்கணும், லைட்டிங்ஸு, அது இல்லாமல் அந்த ஸ்ரீகாந்த் இருக்க வீட்டில் அந்த லைட்டிங்ஸு, அப்புறம் அந்த அந்த பழடைஞ்ச பங்களாவை காமிக்கிறது, வெளியில் அந்த ஆலமரத்தோட காமிக்கிறது, டே லைட்டு எல்லாமே சிறப்பாக ஹேண்டில் பண்ணி கேமராவை சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலி சவுண்டான பிஜிஎம்மும் நல்லா மிரட்டுறளவுக்கு ஆர்டராக இருக்குது. கேமராவும் நல்லா இருக்குது, எடிட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. மொத்த டெக்னிக்கல் டீமும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா அந்த ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு எதிர்பாராதது, அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது. நல்ல ஒரு ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்டாக இருந்தது கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு உள்பட. அது இல்லாமல் அந்த குழந்தைங்க ஆக்டிங் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறப்பாக இருக்குது. இவ்வளோ நல்ல படமாக மைனஸே இல்லைன்னா சில விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னென்னா மைனஸ்ன்னு பார்த்தா ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் ஓடுது. இந்த படத்துக்கு வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் அவசியம் இல்லைன்னு என்னோட கருத்து. ஏன்னா இந்த படம் ரெண்டு மணி நேரத்தில் ஸ்கிரிப்டாக வந்து கிறிஸ்பாக சொல்லி விட்டு முடிச்சிருக்கலாம். ஏன்னா படத்தில் வந்து கொஞ்சம் ல இழுத்துட்டாங்களோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பேய் விரட்டுற சீன்ஸு, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து இவங்க கதைக்குள்ளே போகிறதுக்கு எடுத்துக்கிற அந்த டைமு, இந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு எடுத்த டைம் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கிறிஸ்பாக சொல்லியிருந்த படம் இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு வந்திருக்கும். இப்போதைக்கு ஒன் டைம் வாட்சபிள் தான், டீசெண்டான படம் தான். அது இல்லாமல் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்காகவே இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கதைக்கெல்லாம் வந்து இறுதியை நோக்கி வரும்போது நமக்கே ப்ரெடிக்ட் பண்ணிடலாம் இப்படி தான் போகும்ன்ட்டு. அது இல்லாமல் கிளைமேக்ஸ் வந்து இப்படி தான் முடியும், இப்படி தான் வந்து நடக்கும்னு நம்ம கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணிடுற அளவுக்கு இருக்குது. ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. அது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி டெம்ப்ளேட் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் இந்த டெம்ப்ளேட் வந்து யூஸ்வலான டெம்ப்ளேட்டு. ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு பங்களா, அங்கே வந்து இவங்க தனியாக மாட்டிக்கிறாங்க, அவங்க அதுலேருந்து மீண்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி. அது இல்லாமல் போலீஸ் வந்து பெரிய அளவில் இவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு ஆள் இருந்த மாதிரி காமிக்கல. அது சின்ன ஒரு லாஜிக் மிஸ்டேக் என்ன பார்க்கப்படுது. அது இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ்லாம் வரும், ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதில் இருக்க வயலன்ஸ்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஓரளவுக்கு அதை ப்ளர் பண்ணி இது பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது நம்ம ஓடிடியில் பார்க்க போகிறோம், வீட்டிலேயே வந்து பார்க்கக்கூடிய படம். வன்முறை குறைச்சி அது வந்து ப்ளர் பண்ணியோ இல்லைனா கொஞ்சம் அதை கொஞ்சம் ரெண்டு மூணு சீனை கட் பண்ணிவிட்டு பண்ணியிருந்தால் கூட படத்தோட எஃபெக்ட் எந்த அளவுக்கும் குறைக்காது. ஸோ இதுதான் இந்த படத்தோட சின்ன சின்ன மைனஸ் தான். படத்தில் ப்ளஸ்ஸு தான் நிறைய இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹாலிவுட் தரத்தில் ஒரு நல்ல ஒரு Horror த்ரில்லரை கொண்டு வரது முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர் சாய்கிரண் தைதா. அவருக்கு நம்ம பாராட்டுகள். படத்தில் எல்லா கேரக்டரும் சிறப்பாகவே இருக்குது. ஸோ இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்குன்னா, ஒரு தரமான ஜம்ப்ஸ்கேர்ஸ் நிறைஞ்ச வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய ஹாலிவுட் லெவலுக்குள்ள ஒரு படம். ஓடிடியில் வீட்டிலேருந்தே அமேசான் ஓடிடியில் பார்க்கலாம். தமிழ் உட்பட பல இந்தி மொழிகள்லேயும் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் என்ன, பார்த்துட்டு இந்த படத்தை வந்து கொண்டாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை நைட்டில் பார்க்குறத தவிர்த்துருங்க. எதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு அந்த பயம் தொத்திக்கும். எவ்வளோ தான் தைரியமான ஆளாக இருந்தாலும் தொத்திக்குன்ற அளவுக்கு தான் படத்தில் பல ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு பகலில் பாருங்கள். அப்படி நான் கட்ஸான ஆள், தைரியமான ஆள் அப்படின்னா சொன்னீங்கன்னா நைட்டில் கூட பார்க்கலாம். அது உங்களோட கால் தான். ஸோ இந்த படம் என்னோடய அபிப்பிராயம் வந்து எயிட்டீன் ப்ளஸ் தான் பார்க்கணும். ஏன்னா படத்தில் வயலன்ஸ் காட்சிகள் இருக்குது, நிறைய இருக்குது. அந்த ஒரு குத்தி குத்தி ரத்தம் தெறிக்கிற காட்சிகள்லாம் இருக்குது செகண்ட் ஹாஃபில். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு பாருங்கள். எயிட்டீன் ப்ளஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். வீட்டிலேருந்தே பார்க்கலாம். Horror த்ரில்லரில் ச நல்ல ஒரு சமீபத்தில் வந்த படங்களில் ஜம்ப்ஸ்கேர் நிறைஞ்ச ஒரு இந்திய படம்னு சொல்லலாம். உலக தரத்தில் எடுத்த இயக்குனருக்கும் குழுவினருக்கும் பாராட்டுகள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு திரை விமர்சனம் அல்லது முன்னோடு சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த review பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.